ஓட்டு மட்டும் போடுங்க, அடுத்து பாருங்க உங்க வாழ்க்கையை நான் தூக்கி காட்டிடுறேன்னு பேசின முதலமைச்சர் தான்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
எந்நேரமும் ஓயாமல் உழைக்கும் தூய்மை பணியாளர்களின் மாண்பை அரசு விட்டுக் கொடுக்காது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
ஒழுங்கா வந்து சேரணும். அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கண்டிப்பா இது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை உருவாக்கும்.
I don't care.
மின்சார வாரியத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் மற்றும் விசிகாவோட தொடர்பில் இருக்கக்கூடியவர் இவங்களை கூட்டு வந்து நீ ஒரு பதினஞ்சு பேரை கூட்டு வந்து நீ பதாகையை வச்சு இவர்கள்லாம் துப்புரவு தொழிலாளர்கள் அப்படின்னு நீங்க சொல்ல போறீங்கன்னா இதை விட ஒரு நாடகம் ஏதாவது இருக்க முடியுமா? கேவலம் ஏதாவது இருக்க முடியுமா?
யோ வெக்கங்கட்டவனே, என்ன அதெல்லாம்?
நள்ளிரவு புயல், மழை, வெள்ளம் என எந்நேரமும் ஓயாமல் உழைக்கும் தூய்மை பணியாளர்களின் மாண்பை திராவிட மாடல் அரசு விட்டுக் கொடுக்காது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார்.
அமைச்சரே, இன்று அவனை நன்கு கவனிக்க வேண்டும்.
நாம அப்படி அடிக்கிறீங்கன்னு ரெண்டு கையும் பிடிச்சி பர பர பரன்னு ஈர்த்துன்னு வந்து இந்த சைட்ல லட்டியால குத்திட்டாங்க.
திமுக இதான் திமுக, மறந்துடாத.
அதேபோல தூய்மை பணியாளர்களின் மாண்பினை திராவிட மாடல் அரசு ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்றும் கூறியிருக்கிறார்.
காவல்துறையோட அடக்குமுறையை வச்சு நீ அரசாங்கத்தை நடத்திட முடியும்னு நினைச்சினா அவங்கள வச்சு உன் வீட்டு குப்பையல்லு.
குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க, அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்க நம்ப.
முதலமைச்சரை சந்திச்சதுல உங்க டீம்ல உள்ளவங்க யாருமே
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அவர்களை ஏன் அடித்து விரட்ட வேண்டும்? அடுத்த நாள் இதை ஏன் செய்ய வேண்டும்? யாரை சமாதானப்படுத்த? துப்புரவு பணியாளர்களை சமாதானப்படுத்துறதுக்கா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அதை நீ இப்ப முதல் நாளே பண்ணிருக்கலாமே. நீ முதல் நாள் அவங்கள வந்து கழிப்பிடத்துக்கு கூட போக விடாம நீ பூட்டை போட்டுட்டு இன்னைக்கு வந்து அவங்களுக்கு சோறு விட்டு விடுறேன்னா என்ன என்ன மாதிரியான நாடகம் இது?
நைட்டெல்லாம் வச்சு அடிச்சுட்டு காலையில சோறு போடுறீங்களா? ரசிக்கல, வேதனையா இருக்கு, அழுக வருது.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
தூய்மை பணியாளர்களுக்கு நான்கு ஆண்டுகளில் நிறைவேற்றியிருக்கும் திட்டங்களை பட்டியலிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
ரோட்ல உட்கார வச்சா ஸ்டாலின் அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற.
இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
எங்களுக்கு பர்மனெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுன்னா நல்ல மாதிரியா கொடுத்துட்டு இன்னொரு முறை ஆட்சிக்கு நீ வந்து உக்காரு.
கூலிக்கு போராடுகிற மக்களை பற்றி கவலைப்படாம கூலி படத்தை போய் பார்க்குற பார்த்துட்டு இருக்காரு. மக்களை பற்றி சிந்திக்காத அதிகாரங்களை தேர்வு செய்தது என் மக்களின் தவறுதானே ஒழிய.
நீதிமன்றம் நீதிமன்றம் கை காட்டுற பூச்சாண்டி எல்லாம் வேணாம். யாரும் இங்க முட்டாள் கிடையாது. நீதிமன்ற கதவை தட்டுறீங்கன்னா அங்க என்ன தீர்ப்பு வரும்னு உனக்கு தெரியும். எதுக்கு நீதிமன்றம் போற?
இதுதான் அந்த அரசியல்வாதிகளுடைய வெற்றி. தட்டி கேட்க வேண்டிய பொதுஜனங்களை அப்படி பொத்திட்டு போறதுனாலதான் இந்த அரசியல்வாதி இந்த ஆட்டம் ஆடுறாங்க.
நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறனா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ. எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. சேகர் பாபா தான் சொல்ற, சேகர் பாபா தான் சொல்ற.
அரசே அரசே ரொம்ப நல்ல அரசே, எங்களை இப்போ இந்த பத்து நாளாக தெருவில் போட்டு போராட விட்ட அரசே, ரொம்ப அப்படி பா அப்படி பேசணுமாமா? எப்படி குப்பை அள்ளுறதை கூட தனியார் கொடுத்துருவேன், கக்கூஸ் கழுவுறதை தனியார் கொடுத்துருவேன், சாராயம் காய்ச்சி விற்கிறத மட்டும் நீ வச்சுப்ப.
அதுதானே மன்னா நமக்கு அசுர பலம்.
உட்கார்ந்து இருக்கிறதுல சரிபாதிக்கு மேல விதவை பெண்கள், அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே, எல்லாம் குடிதான்.
அமைச்சரே, விளம்பரப்படுத்தினால் நம் ஊர் மக்கள் ஆட்டு மூத்திரத்தை கூட சுத்த இளநீர் என்று ஒரு கை பார்த்து விடுவார்கள்.
இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீ தான். தாலி அறுத்துட்டு இப்ப வாழ்க்கையில வயிற்றுல அடிச்சு தூக்கி தெருவில் போட்டது நீ தான்.
துப்புரவு தொழிலாளிகளை, சகோதரிகளை எல்லாரையும் கொண்டு வந்து இங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. உங்க அரெஸ்டுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கும் நான் சொல்றேன், நான் எல்லாருமே சொல்றாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாம முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக வந்தவர்.
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ தப்பா எடுத்துக்காதீங்க.
அந்த அம்மா கடமைக்கு ரெண்டு இட்லியை தூக்கி போட்டு போகுது. இப்படி இலை மேலே ரெண்டு ரெண்டு இட்லியாக தூக்கி போட்டு போகுது. யார் அந்த பிரியா.
காலைச்சோறு போடுறேன், மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் போடுறேன், செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குறேன். இது யார் காசுல கொடுப்ப?
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
யோ, நான் வேலை செய்யறது முதலாளிக்கு, இவர் காலையில சோறு போடுவாராம். எங்களை சோத்துக்கு செத்த பய மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முப்பாக்குன்னு போய் சோறு போடுவேன் மாணவர்களுக்கு, உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன். ஏண்டா சோத்துக்கு செத்த பயல்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன் நீ.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா, இனிமேதானே தமாஷே இருக்கு.
பின்னாடி இருக்கிறவங்க பார்த்தோன்னா அந்த போராட்டத்துல பங்கேற்ற மக்கள், காவல்துறையால கைது செய்யப்பட்ட மக்கள். ஆனா இவர்களை விடுத்துட்டு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி சில தூய்மை பணியாளர்கள் அழைச்சிட்டு போய் முதலமைச்சர் அவர்களை சந்திக்க வச்சிருக்காங்க.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
இதுல வந்து நாங்க குப்பையில கொட்டுறதில்ல, இவர் சோறு போடுவார் எங்கேன்னு போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப? இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிறவன் நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேட்கறத கொடுத்துட வேண்டியதானே.
மாட்டினாடா மானஸ்த.
தங்கச்சிக்கு நான் கேட்கிறேன், அவங்க உண்மையிலே துப்புரவு பணியாளர்களான்னு பாருங்க. துப்புரவு பணியாளர்களா? தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிப்பானா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் இவர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.
அடங்கொம்மால.
தூய்மை பணியாளர்கள் என்றால் அவர்கள் தலித்துகள், தலித்துகள் என்றால் அங்கே சிறுத்தைகள். ஏன் திருமாவளவன் இந்த அரசை எதிர்த்து போராடவில்லை?
இப்படி இல்லையா?
வாங்கிவிட்டோம்.
மூடு.
ஐந்தாவது நாள் அக்கா நினைவு நாளை முடித்துக் கொண்டு நள்ளிரவில் நான் அங்கு போய் சேர்ந்தேன். ஒரு மணி நேரம் அவர்களோடு இருந்தேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அடுத்து ஆறாவது நாள் முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனையை எடுத்து பேசினேன். அமைச்சர்களோடும் பேசினேன், போராட்ட குழுவை சார்ந்த தோழர்களோடும் பேசினேன்.
எந்த பயனும் இல்லை.
அரசு ஊழியர்களை ஆக்குங்கள், பணி நிரந்தரம் செய்யுங்கள். அம்பேத்கரின் மாணவனாக இருந்து பெரியாரின் பிள்ளையாக இருந்து இதை நாம் வலுவாக சொல்ல முடியாது.
பயப்படாத, பயப்படாதா.
கட்ட பஞ்சாயத்துக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற ஏஜென்ட் தான் திருமாவளவன்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
உங்க அப்பாவை கொண்டு போய் புதைக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது எல்லாரும் போய் தாசில்தார் ஆபீஸ்லயும் நாங்க எல்லாரும் போய் மனு கொடுத்தோமே, உங்க அப்பனை புதைக்கிறதுக்கு ஆமா, நாங்க எல்லாரும் போய் மனு கொடுத்தோமே, எங்களுக்கே இந்த நிலைமையா?
தூய்மை பணியாளர்.
சரி, எங்க மக்களுக்காக இந்த பிரச்சனையை முதல்வர் எந்த குரல் கொடுத்து என்ன அறிக்கை கொடுத்தீங்க நீங்க? எங்க எங்க பிரச்சனை எப்படி நீங்க சால்வ் பண்ண போறீங்க? அதை
டேய், நீ சும்மா இருடா. இவனுங்க கிடக்குறானுங்க சுண்டக்கா பசங்க.
வேலை என்ன? இந்த மாமன்ற உறுப்பினர்கள் வேலை அச்சுறுத்துறது தான். போங்க, இல்லைன்னா நாங்கள் உங்களை கைது பண்ணுவோம், உள்ளே வைப்போம். இது மக்களின் ஆட்சியா ரவுடிகளின் ராஜ்யமா? குண்டாஸ் ரூல்.
அதெல்லாம் அடிச்சிருங்க. பிரஸ் கூட கையை விட்டாங்க போன் இருக்கான்னு பாக்குறதுக்கு. பிரஸ் புடிச்சு நசுக்கி இருக்காங்க.
மேயர் வந்து பிரியாவா இல்லை ஐயா சேகர் பாபா தெரியலையே.
அந்த அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள் ஒரு ஏரியாவில் தூய்மை பண்ணி செய்து குப்பைகளை புறக்குவது கூட ஒரு அரசால பண்ண முடியலன்னா என்ன புடுங்கிறதுக்கு இந்த அரசாங்கம்? ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அக்ரிமெண்ட் போட்டாச்சு. தலைகிழந்து தண்ணி குடிச்சாலும் எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தாலும் அந்த அக்ரிமெண்ட் ரத்து பண்ணா வாங்கின கமிஷனை திருப்பி கேட்பான்.
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க. அறிவு வேணாங்க.